ராகுல் காந்தி என்றில்லை, யார் சொன்னாலும் தொகுதி வரையறை விவகாரத்தில் திமுக உறுதியாக இருப்பதாக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் அடுத்த மகிமண்டலம் பகுதியில் உள்ள 2.5 கோடி ரூபாய் மதிப்பில் சித்தேரி ஏரியை மேம்படுத்தும் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. அதேபோல் குடியாத்தம் அடுத்த கேவி குப்பம் வட்டத்தில் உள்ள மோர்தானா இடது பிரதான கால்வாயை தூர்வாரி புனரமைக்கும் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழாவும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் துரைமுருகன், பாஜக மும்மொழி கொள்கையை வரவேற்று கையெழுத்து இயக்கம் நடத்தினால் அது அவர்களது கொள்கை என்றும், தங்களுடையது எப்போதும் இருமொழி கொள்கையாகத்தான் என்றும் தெரிவித்தார். தொகுதி வரையறை குறித்து மறுபரிசீலனை செய்யலாம் என்று ராகுல் காந்தி கூறியதாக செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் துரைமுருகன், ராகுல் காந்தி சொன்னால் என்ன, வேறு யார் சொன்னால் என்ன என்றும், தொகுதி வரையறை தமிழ்நாட்டில் பதியக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறோம் என்றும் தெரிவித்தார்.
அவங்க கொள்கை அவங்க கையெழுத்து வாங்குறாங்க. எங்க கொள்கை இருமொழி கொள்கை.
ராகுல் காந்தி அந்த தொகுதிகளை மறுவரை பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு, இவங்க வேணாம்னு சொல்றாங்க கூட்டணி அப்படின்னு.
ராகுல் காந்தி சொல்றாரு, இவர் சொல்றாரு. எங்க தமிழ்நாட்டில் குறையக்கூடாதுன்னு நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அது ரெண்டாம் பற்றி நமக்கு தெரியாது.